சத்திரியனாவும் இருக்கணும், சாணக்கியனாவும் இருக்கணும். பல முறை சொல்லியிருக்கிறேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச என் தம்பிகள் என் தங்கைகள் வேற எந்த கட்சிக்கும் கிடையாது, எந்த தலைவருக்கும் தமிழ்நாட்டில் கிடையாது. என்ன, என் தம்பிகளுக்கு கொஞ்சம் வீரம் அதிகம். பிரச்சாரம் வெற்றி பெற்றது, நம்ம வெற்றி பெற முடியல. அதுக்கு இன்னொரு முக்கிய காரணம் என்னன்னு தெரியுமா? தேர்தல் முடிந்தவுடன் 2016 தேர்தல் முடிந்தவுடன் நான் ஒரு ஆய்வு நடத்தினேன், சர்வே பண்ணேன். அந்த சர்வேல ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி ஓட்டு போடல அப்படின்னு கேட்ட சர்வே நடத்தணும். அப்போ அந்த சர்வேல பலர் சொன்னாங்க, ஒரு 100 பேர்ல 90 பேர் என்ன சொன்னாங்கன்னா, என்னைய வந்து என்கிட்ட வந்து யாரும் ஓட்டு கேட்கல, என்கிட்ட நேர்ல வந்து ஓட்டு கேட்கல. அன்புமணி எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு நல்ல இளைஞர், படிச்சவர், நல்ல திட்டங்கள் சொன்னார், வித்தியாசமான திட்டங்கள் சொன்னார், ஆனால் என்கிட்ட வந்து யாரும் ஓட்டு கேட்கல. அது ஒரு முக்கியமான காரணம். அப்ப என்ன, நம்முடைய கட்டமைப்புகள் குறைபாடு இருந்தது, அதையெல்லாம் சரி செஞ்சுட்டு வந்தது. இப்ப இங்க வந்திருக்கின்ற வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் நீங்கெல்லாம், வாக்குச்சாவடி செயல் வீரர்கள், தளபதிகள், ஐயாவுடைய தளபதிகள் நீங்கள், உங்களை நம்பிதான் இந்த தேர்தல் மட்டும் கிடையாது, வரும் காலம் அந்த கட்சியுடைய எதிர்காலம் நீங்கள் தான். உங்களை நல்ல வழியிலே வழி நடத்த வேண்டும், அது என்னுடைய எண்ணம். தவறு என் தம்பிகள் என் தங்கைகள் எந்த சின்ன தவறும் செய்யக்கூடாது. என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் எல்லாம் நீங்கள் நல்லா இருக்க வேண்டும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நீங்க படிக்கணும், வேலைக்கு போகணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், அப்புறம் நம்ம கட்சி. உங்களை எந்த வகையிலும் தவறாக வழி நடத்த மாட்டேன். ஏன்னா எனக்கு உங்களுடைய முன்னேற்றம் தான் முதன்மை. நீங்கள் முன்னேறினால் இந்த மாவட்டம், இந்த பகுதி முன்னேறும், தமிழ்நாடு முன்னேறும். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இத ஐயா அவர்கள் 44 ஆண்டு காலம் கேட்டுட்டு இருக்கிறார். இப்ப கூட நான் சமீபத்தில் இப்போ சொன்னேன், ஊடக சந்திப்புல, மீடியா சந்திப்புல, மீடியா பிரஸ் மீட் சொல்லிட்டு வந்தேன். 1980 ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கிய அந்த மாநாட்டில் முதல் தீர்மானம் தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று 44 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்கள் தீர்மானம் பண்ணார். 44 ஆண்டுகளுக்கு, இந்த 44 ஆண்டுகள் ஆகியும் நடக்கலையே.
நடக்கலையே. இந்த 44 ஆண்டுகள்ல எத்தனை முதலமைச்சர் ஐயா போய் கேட்டார், கெஞ்சினார். எம்ஜிஆர் அவர்களை பார்த்து ஐயா எப்படியாவது கொண்டு வாங்க. அதன் பிறகு ஜானகி அம்மையார், அதன் பிறகு PC Alexander கவர்னரா இருந்தார், கவர்னர் ஆட்சி காலத்துல. அதன் பிறகு கலைஞர் அவர்களை சந்தித்தார். அதன் பிறகு ஜெயலலிதா அம்மையாரை சந்தித்தார். அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்தார். இன்று ஸ்டாலின் அவர்களையும் சந்தித்தார் ஐயா. இன்னும் எவ்வளவு காலம் நீங்க ஐயாவை கெஞ்ச வைக்க போறீங்க? 44 ஆண்டு காலமாக ஐயா அவர்கள் நமக்காக, உங்களுக்காக, தமிழ் சமுதாயத்துக்காக கெஞ்சி கொண்டிருக்கின்றார். நம்மிடம் அந்த ஆட்சி அதிகாரம் இருந்தால் போதும், எனக்கு தேவை ஒரு நிமிடம், ஒரே நிமிஷத்துல கையெழுத்து போட்டு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10.5% என்ன 15% கையெழுத்து போடலாம். அந்த அதிகாரம் இருக்கணும். இருக்கணுமா வேண்டாமா? நிச்சயமா பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், கெஞ்சிட்டு இருக்கோம். எதுக்கு? சமூக நீதிக்காக, தமிழ் சமுதாயத்திற்காக. இது இந்த ரெண்டு கட்சியும் கொண்டு வர போறது கிடையாது. அவங்களோட நோக்கம்லாம் அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல், எப்படி ஜெயிக்கலாம், எப்படி ஜெயிக்கலாம், ஜெயிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நம்ம எல்லா திட்டங்களும் நம்ம தான் சொல்லி கொடுக்குறோம் அவங்களுக்கு. இன்னைக்கு ஐயாவுடைய அறிக்கைக்காக எல்லா கட்சியும் காத்துட்டு இருக்கிறாங்க. அறிக்கை வந்தவுடன், ஐயாவுடைய அறிக்கை வந்தவுடன் அதை பார்த்துடுறாங்க முதல்ல. ஓஹோ, இதுதான விஷயமா? ஏன்னா ஐயாவுடைய அறிக்கை என்னுடைய அறிக்கையில புள்ளி விவரங்கள் தெளிவா விஞ்ஞான ரீதியிலே ஆய்வு நடத்தி தெளிவாக சொல்லி அதை பார்த்து அவங்க பேசுவாங்க. ஆனா அடுத்த நாள் காலையில நியூஸ் பேப்பர்ல என்ன வரும்? ஐயாவுடைய செய்தி ஒரு பிட்டு செய்தி, அவங்களுடைய செய்தி பெரிய செய்தி. நடந்துட்டு இருக்குது. ஆனா இதையெல்லாம் மாற்றி அமைக்க இருக்கின்றோம். அதற்கு என் தம்பிகளும் என் தங்கைகளும் தயாராகுங்கள், தயாராகுங்கள். நமக்குன்னு காலம் வந்துடுச்சு, நமக்கு நேரம் வந்துடுச்சு. இனி நம்முடைய ஆட்சி தான். யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது. அதனால்தான் நான் கேட்கிறேன், நான் வாங்க. ஏன்னா இதெல்லாம் இந்த மண்ணெல்லாம் எப்படிப்பட்ட மண்? இதெல்லாம் கடலூர் மாவட்டம் மண்ணு தான் சாதாரண மண் கிடையாது. இது பாட்டாளி மக்களுடைய கோட்டை. அதை உறுதி செய்கின்ற வகை நீங்கள் செயல்பட வேண்டும். எல்லாம் போங்க, கிராமத்துக்கு போங்க, நகரத்துக்கு போங்க, வார்டு வார்டா போங்க. இன்னும் 2 மாதத்தில் தேர்தல். வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் நீங்கள் பூத் கமிட்டி எல்லாம் போட்டிருக்காங்க. இப்படா போங்க, போய் கேளுங்க, நிச்சயமா நடக்கும். நிச்சயமா இந்த முறை நிச்சயமா நமக்கு வாக்களிப்பார்கள். அடுத்த முறை அதை உறுதியாக வாக்களிப்பார்கள்.
மீண்டும் சொல்கின்றேன், இந்த நாடாளுமன்றம் நமக்கு முன்னோட்டம். இதெல்லாம் வெற்றி பெற்று செமிஃபைனல்ஸ் வெற்றி பெற்றால் ஃபைனல்ஸ். இவ்வளவு காலமா காத்துட்டு இருக்கிறோம். இந்த திராவிட கட்சிகள் 50 ஆண்டு காலம் செய்யாததை பாட்டாளி மக்கள் கட்சி 5 ஆண்டு காலத்தில் செய்து முடிக்க முடியும். நம்மிடம் திட்டங்கள் இருக்கிறது, உறுதி இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது, தன்னம்பிக்கை இருக்கிறது, எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. அதிகாரம் தவிர ஒரு முறை இருந்தா போதும். எனக்கு என்ன பதவி ஆசை கிடையாது. பதவியில் உட்காரணும், இது உட்காரணும் எல்லாம் 35 வயசுல எல்லாம் பார்த்துட்டாங்க. நீங்க எல்லாம் டெல்லிக்கு அனுப்பி வச்சீங்க 35 வயசுல. இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த பொறுப்பை நீங்க எல்லாம் கொடுத்தீங்க. இந்தியா தலைவர்கள் மட்டும் உலக தலைவர்கள் எல்லாம் பார்த்துட்டாங்க. எவ்வளவோ திட்டங்கள் நான் கொண்டு வந்திருக்கிறேன், இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். திட்டங்களுக்கும் நலத்திட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும். ஆட்சியாளர்களுக்கு திட்டங்களுக்கும் நலத்திட்டங்களுக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டும். நலத்திட்டம்னா என்ன? Welfare schemes. அதுல ஒரு பங்கு நான் 1000 ரூபாய் கொடுத்தேன், நான் 6000 ரூபாய் கொடுத்தேன், நான் 2000 ரூபாய் கொடுத்தேன், இதெல்லாம் நலத்திட்டம், வெல்ஃபேர். திட்டம்னா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற அதுதான் திட்டம். அமைச்சராக இருந்த நேரத்தில் 108 ஆம்புலன்ஸ், அது திட்டம். கோடிக்கணக்கான உயிரை காப்பாற்றிய திட்டம். தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், உலகத்தில் மிகப்பெரிய பொது சுகாதார திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த தேசிய கிராமப்புற சுகாதார திட்டத்தின் கீழ் கிட்டத்தட்ட இந்தியாவில் உள்ள 50 விழுக்காடு தாய் இறப்பு விகிதத்தை 10 ஆண்டுகளில் குறைக்கப்பட்டது. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு நம்ம கொண்டு வந்த திட்டத்தினால் பேறு காலத்தில் தாய்கள் இறக்கின்ற அந்த சூழலை தவிர்த்து கோடிக்கணக்கான தாய்களை காப்பாற்றிய திட்டத்தை கொண்டு வந்தது பாட்டாளி மக்கள் கட்சி. இதுதான் திட்டம். இவங்க கொண்டு வரதெல்லாம் நலத்திட்டங்கள். 1000 ரூபாய் கொடுத்து அத்தனை நாள் அந்த 1000 ரூபாய் எங்க இருக்கு? டாஸ்மாக். இந்த 1000 ரூபாயில அவங்க வாழ்க்கை உயர்ந்துருமா? இதுதான் திராவிட கட்சிகளுக்கும் நமக்கு வித்தியாசம். இது போன்ற எவ்வளோ திட்டங்கள் கொண்டு வர தயார் நிலையில் இருக்கின்றோம். எவ்வளோ கொண்டு வரலாம். ஒவ்வொரு துறைக்கும் இவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது. கல்வி புரட்சி செய்யலாம். சுகாதாரம் சொன்னாலே பாட்டாளி மக்கள் கட்சி பேரு பாட்டாளி கட்சி, வேற யாரும் அதை பத்தி பேச விட முடியாது. இன்னைக்கு விவசாயனாலே யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி. விவசாய பட்ஜெட்டை போடுறோம். இப்ப 30ஆம் தேதி போடுறோம்.
விவசாய பட்ஜெட் நம்ம போடணும் முதல்ல, அப்புறம் தான் அரசு போட போகுது. அரசாங்கத்துக்கு கத்துக் கொடுத்ததே நம்ம தான். தனியார் விவசாய பட்ஜெட் போடணும்னு கத்துக் கொடுத்ததே நம்ம தான். இன்னைக்கு அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அதான் நம்மளை பார்த்து எல்லாம் காப்பி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நமக்கு அந்த அதிகாரம் கிடைச்சா நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு துறையிலையும் எவ்வளவு திட்டங்கள், எவ்வளவு சாதனைகள் நாம் செய்யலாம். அது செய்கின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. என் தம்பிகளே, என் தங்கைகளே, தயாராகுங்கள், புறப்படுங்கள். நம்முடைய காலம் இனி நம்முடைய காலம். அதற்கு கடுமையாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். கடுமையாக நீங்கள் வேலை செய்யுங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. என் தம்பிகளும் என் தங்கைகளும் நிச்சயமா எந்த எதிர்பார்ப்பும் இருக்க போறது கிடையாது. மற்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனா என் தம்பிகளுக்கும் என் தங்கைகளுக்கும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. நம்ம என்ன சொல்றோமோ கண்ணை மூடிட்டு செய்கின்ற ஆற்றல் படைக்கின்ற என்னுடைய தம்பிகளும் என் தங்கைகளும் நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன். பல முறை சொல்லியிருக்கேன், நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு கிடைச்ச என் தம்பிகள் என் தங்கைகள் வேற எந்த கட்சிக்கும் கிடையாது, எந்த தலைவருக்கும் தமிழுக்கும் கிடையாது. என்ன என் தம்பிகளுக்கு கொஞ்சம் வீரம் அதிகம், அதை நான் கொஞ்சம் பக்குவப்படுத்தணும், அவ்வளவுதான். கொஞ்சம் பக்குவப்படுத்தணும் அப்பப்போ. அதனால சத்திரியனாவும் இருக்கணும், சாணக்கியனாவும் இருக்கணும். நான் சொன்ன செய்திகள்லாம் உள்வாங்கி அடுத்த 2 மாதம் மிக முக்கியமான மாதங்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடித்த பிறகு அடுத்த 2 ஆண்டு காலம் அதை விட முக்கியமான காலங்கள். உங்களுக்கு செயல் திட்டம் நாம் கொடுக்க போறோம். இனி நம்ம ஐயா அங்க போய் முதலமைச்சரை பார்த்த, ஐயா இது தமிழ்நாட்டு கொடுங்க, இது திட்டத்தை கொடுங்க, இது கொடுங்க எல்லாம் அது சொல்லுகின்ற நிலை மாற வேண்டும். நாம் கையெழுத்து போடுகின்ற நிலையை நீங்கள் உருவாக்க வேண்டும், கொண்டு வர வேண்டும் என உங்களிடம் பணிவோடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தம்பி கார்த்தி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய, குறிப்பாக ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர் இன்னும் கொஞ்சம் ஒருங்கிணைப்போடு செயல்படணும். ஒன்றிய பேரூர் நகர நிர்வாகிகள் இன்னும் கொஞ்சம் செயல்படணும், ஒருங்கிணைப்போடு செயல்பட வேண்டும். ஏன்னா இதெல்லாம் நம்முடைய கட்சியினுடைய கோட்டை. அதை மனதில் வைத்து உறுதியோடு நம்பிக்கையோடு நாம் முன்னேற வேண்டும் என உங்களை பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன்.